நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். அண்ணன் சீமானவருடைய தம்பிகள் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. சிறப்பான தரமான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது என்ன சம்பவங்கிறத நீங்களே வீடியோ பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா சார், கன்னத்தில் அடி, கழுத்தில் அடி, சுற்றி சார் அடிக்கிறாங்க சார். 20 பேர் சேர்ந்துக்கிட்டு காரை சுற்றி கொடுத்துறாங்க சார் அடி. கூட இருந்த நண்பர்களால் இன்றைக்கி வந்து சார் நான் வந்து உயிர் பாதுகாப்போடு வந்து ஒசூர் அரசு மருத்துவமனை சேர்ந்துருக்கேன் சார்.
பார்த்தீங்களா? தாக்கப்பட்டார். விவசாய சின்னத்தை ஆட்டையை போட்டு தேர்தல் நின்று வெற்றி பெறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி பிரச்சாரத்துக்கு போகும்போது அண்ணன் சீமான் தம்பிகள் 20 பேர் என்ன அடிச்சிட்டாங்க. மரண அடிங்க, ஊமை குத்தா குத்திட்டாங்க, மூத்திர சந்தில் வச்சு குத்து குத்து குத்துன்னு குத்தி குமுறு குமுறுன்னு குமுறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெலுங்கு தேச திராவிட கட்சி என்ன பண்ணிருக்குதா, ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு செய்தியை போட்டிருக்கு. இப்போ இந்த செய்தியை நம்ம பார்க்குற போது நம்ம சிலிர்த்து போயிருக்க வாய்ப்பு இருக்குது. பாத்தியா சீமான் தம்பிகள்லாம் சும்மாவா, இவங்கெல்லாம் விடக்கூடாதுங்க, துவைச்சி எடுக்கணுங்க அப்படின்றது போல் உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு அப்படியே கேட்குது. ஆனால் விஷயம் என்ன பாருங்கள், ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்குது போலவே செய்திக்கும் ரெண்டு பக்கம் இருக்குது. செய்திக்கும் ரெண்டு பக்கம் இருக்குது. இந்த செய்தியை நம்ம இன்னொரு ஆங்கிள் இருந்து பார்க்கலாம். நான் என்ன நினைக்கிறேன் இந்த செய்திகளுக்கு அப்பால் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்தை சொல்ல விரும்புகிறேன். விஷயம் என்னன்னாக்கா, இந்த தெலுங்கு தேச திராவிட கட்சி வந்து விவசாய சின்னத்தை பறிச்சாச்சு. சீமான் தம்பிகள் களத்தில் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு முன்னாள் தம்பிகளை கூப்பிட்டு பார்த்தோம், ஒருத்தனும் வரல. செருப்பால் அடிக்கிறாங்க நம்மளை, எவனுமே போட்டி போட மாட்டுறாங்க. அப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையில் இருக்கிறோம். இப்போ நம்ம வேட்புமனு கொடுத்து தேர்தலில் போட்டியிட போனால் 17 தொகுதிகளில் தான் வேட்புமனு கொடுத்துருக்கோம். அதுலேயும் பாதியை ரிஜெக்ட் பண்ணி விட்டாங்க. இப்போ தேர்தலில் போட்டி போடலாம், பிரச்சாரத்துக்கு போனால் சீமான் தம்பிகள் அங்கங்கே நம்மளை செருப்பால் அடிப்பாங்களே, அடிபட்டு செத்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ற கோணத்தில் இந்த நபர் யோசிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி யோசித்த இந்த தெலுங்கு தேச திராவிட கட்சி அப்படியே தன்னுடைய மைண்ட் அப்படியே கொஞ்சம் யோசித்து வேற ஒரு வேலை பார்த்துருக்காப்புல. 20 பேர் தன்னை தாக்கினதாகவும், ஒரு கற்பனையாக 20 பேர் தன்னை தாக்கினதாகவும் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு பேட்டியை கொடுத்தா போலீஸ்கிட்ட பாதுகாப்பு கேட்டோம்னா கொடுத்துருவாங்க. ஏன்னா சும்மா போய் பாதுகாப்பு கேட்டால் உன்ன மாதிரி பல பேரை பார்த்துட்டோம் போடா அப்படின்னு பற்றி விட்ருவாங்க. அப்போ எப்படி உயிருக்கு பாதுகாப்போட தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறது, அதே சமயத்தில் ஓட்டும் வேணும், அனுதாப ஓட்டும் வேணும் அப்படின்ற முடிவை இந்த தெலுங்கு தேச திராவிட கட்சி எடுத்துருக்க கூடும். வாய்ப்பு இருக்கலாங்க. யோசிச்சு பாருங்கள். இந்த செய்தி மூலமாக சீமான் தம்பிகளை வன்முறையாளர்களாகவும் காட்டிடலாம், தன்னை தாக்கிட்டாங்கன்னு காட்டிடலாம். இந்த செய்தியில் ஒரு உள்நோக்கம் இருக்குது பாருங்கள். 20 பேர் தாக்கியிருக்கான்னு சொல்கிறான். 20 பேர் தாக்கியுமே அவனுக்கு ஒன்றும் ஆகலைங்க. சீமான் தம்பிகள் என்ன அவ்வளவு டம்மி பீஸா? 20 பேர் சேர்ந்து எடுத்துருக்காங்க. எப்படியும் ரெண்டு கையை உடச்சிருப்பாங்க, ரெண்டு காலை உடச்சிருப்பாங்க, கொஞ்சம் மண்டையை உடச்சிருப்பாங்க, அந்த பேசின அந்த மூக்கை ரெண்டு குத்து குத்திருப்பாங்க, வாயை ரெண்டு குத்து குத்திருப்பாங்க. நேரம் ஒரு 6 மாதம் படுத்த படுக்கையில் இருந்திருப்பேன் அந்த ஆள். ஆனால் ஒன்றும் இல்லையா, பேட்டி கொடுக்குறானே.
அப்படின்னா இவனுக்கு ஒன்றும் ஆகலை. இவன் தனக்கு பாதுகாப்பு தேடிக்கிறதுக்காக உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது தேர்தல் களத்தில் போயிருந்தா கண்டிப்பாக நம்மளும் விவசாய சின்னத்தை எடுத்துகிட்டு போவோம், அவங்களும் எங்கேயாவது பிரச்சாரத்துக்கு வருவாங்க, நம்மளை துவைச்சி எடுத்துருவாங்க, மூத்திர சந்தில் விட்டு குத்து குத்துன்னு குத்திடுவாங்க. அதுக்கு முன்னே நம்ம உஷாராயிக்கணும் அப்படின்ற முடிவோடு தான் இந்த ஆள் இதை பண்ணியிருக்கிறதா எனக்கு தோணுதுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி தோணுனா கமெண்டில் போட்டு விடுங்க, இப்படி யோசிக்கலாமோ அப்படின்னு. சரி, பொதுமக்களாக இருக்க உங்களுக்கு சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். விஷயம் என்னென்னாங்க, இப்போது ஒரு கட்சி தேர்தலில் போட்டிக்கிட்டு 3 தேர்தல்களாக இந்த சின்னத்தை பயன்படுத்தி வருதுங்க. அதற்கென்று தன்னுடைய ஆதரவாளர்களை பெருக்கி வச்சாச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம் அப்படின்ற முடிவெடுத்து தெலுங்கு தேச திராவிட கட்சிகள் என்ன பண்ணுதுனாக்கா சின்னத்தை, சீமான சின்னத்தை அபகரித்து சட்டப்படி அபகரித்து வச்சுக்கிடுது. அப்படி அபகரித்து வச்சுக்கிட்டு தேர்தலில் ஒழுங்காக போட்டியும் போடலை. 40 வேட்பாளர்கள் தேவை, எங்கள் வேட்பாளர்லாம் வந்துடுவாங்க, திடீர்னு வருவாங்க அப்படின்னு பில்டப் கொடுத்தேன் அந்த கட்சியினுடைய மாநில தலைவர். அந்த மாநில தலைவர் அந்த கட்சிக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட தான் போய் 3 மாதத்துக்கு பிறகு தான் கட்சியில் சேர்ந்துருக்கான். அப்போ என்ன இது யோசிச்சு பாருங்கள். இப்படி ஒரு கட்சி தமிழகத்தில் இல்லை, ஒரு லெட்டர் பேட் அமைப்பு, அவங்க மிரட்டி சீமான சின்னத்தை பிடிங்கிறாங்க. இந்த கட்சிக்கு இந்த சின்னத்துக்குன்னு சில வாக்காளர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஓட்டு வாங்கிலாம் முடிவு பண்ணுறான். தேர்தலில் போட்டியிடுறதுக்கும் அவங்கள்ட்ட வாக்காளர்கள் இல்லை, வேட்பாளர்கள் இல்லை. வேட்பாளர்களாக இவங்க யார் எதிர்பார்க்குறாங்க? ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிருப்தியில் வெளியேறிய, அல்லது கட்சியில் ஏதாவது பிரச்சனையிலிருந்து வெளியேறிய, அரசியலில் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற, அல்லது ஏதாவது ஒரு கட்சியில் பிரபலமான சின்னத்தில் தனக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற தொழிலதிபர்கள்ட்ட, பப்ளிசிட்டி பைத்தியங்கள்கிட்ட வாய்ப்பு கேட்குறான். யாருமே முன் வரலை. அண்ணன் சீமானோட சின்னத்தில் போட்டிக்கிட்டு அவரை சீமானனை பகச்சிக்க விரும்பலை. இதுதாங்க சீமானனுடைய பவர். அது தெரிஞ்சுக்கணும். இந்த திராவிட தெலுங்கு தேச சக்திகள் எவருமே முன் வரலை. ஒரு 17 அல்லக்கை முண்டங்கள் மாட்டிருக்குது இவங்ககிட்ட, வேட்புமனு கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் தேர்தலில் அந்த 17 இடத்துல இவ்வளோ ஓட்டு விழுதுன்னுட்டு இவங்க கட்சியினுடைய எவ்வளோ வளர்ச்சிக்குன்னு பார்த்துக்குவோம். அந்த 17 இடத்துலையும் விவசாய சின்னத்தில் விழுகிற ஓட்டு அதுவும் சீமானோட ஓட்டு தான், அதான் உண்மையே. அப்போது தேர்தலில் எவ்வளவு தூரத்துக்கு ஒரு கட்சியை அடுக்கி உடக்க முயற்சி பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் தக்க பாடத்தை நீங்கள் வாக்களிக்கும் போது யோசித்து செலுத்தணும். குறிப்பாக நோட்டால் ஓட்டு போடுற ஆகச்சிறந்த அறிவாளிகள் நீங்கள் என்ன செய்யணும்னா, அண்ணன் சீமானவர்களுக்கு நடந்த அநியாயத்திற்காவது எப்படி நீங்கள் போடுற ஓட்டு செல்லாத ஓட்டுத்தேன், அந்த ஒரு ஓட்டை அண்ணன் சீமானவர்களுக்கு அந்த ஒரு முறை போட்டு தான் விடுங்களேன். செல்லாத ஓட்டை நோட்டால் தானே போட போகிறீங்க. நோட்டால் போட்டு வரைக்கும் இந்தியாவில் ஏதாவது மாற்றம் வந்திருக்கா? சும்மா சொல்லுங்களேன். நோட்டாவுக்கு இதுதான் சக்தின்னு தேர்தல் ஆணையம் ஏதாவது சொல்லியிருக்குதா? தேர்தல் ஆணையம்னு ஒரு வீணாக போன அமைப்பு இருக்குது, அது எதுக்காக சொல்லியிருக்குதா? சொல்லலை இல்லை. அப்படின்னா நோட்டாவுக்கான பவர் என்னங்கிறதே உங்களுக்கு தெரியல. அப்புறம் ஏன் நோட்டாவில் ஓட்டை போடுறீங்க? இந்த முறை நோட்டாவில் போடுற ஓட்டப்ப அப்படியே சீமான்ட்ட போடுங்க. சின்னத்தை பறித்து வச்சு தேர்தலை இப்படி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு விஷயங்களை தேர்தல் ஆணையம் பண்ணுது. அப்போ சின்ன விஷயத்தில் இவ்வளோ பெரிய கட்சி, அந்த கட்சிக்கே வந்து இந்த பிரச்சனையை கொடுக்குதுன்னா தேர்தல் ஆணையம் இந்த அமைப்புக்கு கண்டனம் தெரிவிக்கிறதுக்காவது நீங்கள் வேறு கட்சியில் மாற்றி ஓட்டை போடணும் அப்படிங்கிறது என்னுடைய நோட்டாவுக்கு ஓட்டு போடுற அறிவாளிகளிடத்தில் வேண்டுகோள். சரி, எது எப்படியோங்க, இந்த 20 பேர் சேர்ந்து இந்த தெலுங்கு தேச திராவிட கட்சி அந்த வேட்பாளரை தாக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் உள்ளூர் ஒரு மகிழ்ச்சி. தாக்கவில்லை, இந்த குரங்கு, இந்த மலை குரங்கு நாடகம் தான் நடிக்குதுன்னா நாம் எச்சரிக்கையாக கவனமாக கையாளணும். அடுத்த ஒரு பதிவில் உங்களிடத்தில் சந்திக்கிறேன். நன்றி.
உலகெங்கிலும் வேர் பரப்பி வாழும் என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். 2024 இப்போது நடைபெற்று கொண்டிருக்கும் இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் உங்கள் பிள்ளைகள் 40 இடங்களிலும் தனித்து போட்டியிடுகிறோம். 20 பெண்கள் 20 ஆண்களுக்கு சமவாய்ப்பு கொடுத்து களத்திலே நிற்கிறோம். சமூக நீதியை கடைப்பிடித்து அதை காப்பாற்றி நிற்கிறோம். எங்களுக்கு பொருளாதார வலிமையோ ஊடக ஆதரவோ இல்லாத நிலையிலும் இந்த எதிர்ப்போர் புரிந்து கொண்டிருக்கிறோம். மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து தேர்தல் களத்திலே போட்டியிடுகிறோம். எங்களுக்கு வலிமையும் வளமையும் எம் மக்கள்தான். பொருள் இல்லாருக்கு இல்லை உலகம் என்ற வள்ளுவ பெருமகனாரின் மறைமொழியை ஏற்று துளி துளியாய் இணைவோம் பெரும் கடலாகும் என்று திரள் நிதி திரட்சி என்ற ஒரு திட்டத்தை தொடங்கி நிதி திரட்டி வருகிறோம். அதிலே நீங்கள் கொடுத்து உதவும் ஒவ்வொரு சிறு சிறு தொகையும் எங்களை வலிமைப்படுத்தும், வளமைப்படுத்தும். இந்த வருமானம் காக்கும் இனமானம். பேரன்பு கொண்ட எனது சொந்தங்கள் எங்களை பொருளாதாரத்தில் வலிமைப்படுத்தி களத்திலே வெல்வதற்கு உதவுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். நம் இனக்கு ஒன்றுதான் இனத்தில் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.